Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியானது Tamil puthandu 2025, அதாவது விசுவாவசு வருட பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த தமிழ் வருட பலன்களை பார்க்கும் பொழுது வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில் பலன் அமையும். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வருகின்ற 14/5/2025, அதாவது சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்பை வைத்து கொண்டும் அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த குரு பகவான் துலாம் மனையையும் தனுசு மனையையும் கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ அதே போலவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு 4 நாட்கள் கழித்து, அதாவது 19/5/2025 அன்று, அதாவது வைகாசி மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அந்த ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவானுடைய பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதாவது மார்ச் மாதம் 29, அதாவது மீன மனையில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த 3 கிரகங்களினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசியிலேயே சூரிய பகவான் வந்து அமர்கிறார். சூரியனுங்கிறது யாரு? உங்களுக்கு 5க்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான சூரிய பகவான் உச்ச பலம் பெற்று உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு, தன்னம்பிக்கையை கொடுக்கும். கடந்த ஒரு வருடம் 2 வருடங்களாக சனி பகவான் உங்க ராசியை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். அதாவது ஒரு மாதிரி பிடிவாத குணமும் கோப குணமும் ஆக்ரோஷ குணமும் டிசிஷன் எடுக்கிறதுல சில குளறுபடிகள் கொடுத்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, எதையும் சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தமிழ் வருடத்தினுடைய தொடக்கமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, சுய கௌரவம் மேலோங்கும். எதையோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வோடு செய்து சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய, உங்கள் லக்னம் நன்றாக இருக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய, சாதனை புரியக்கூடிய ஒரு வருடமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் குடும்பம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே குரு பகவான் அங்கே உட்கார்ந்திருக்கார். அப்போ தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது எப்போ? இந்த 14/5/2025. அப்போ பெயர்ச்சி ஆன பிறகு ஏழாம் இடத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ குரு பகவானால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத தமிழ் வருடம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அப்போ குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிதமாக போகிறது. அப்போ எதையெல்லாம் கடந்த வருடம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்த இந்த மேசராசி அன்பர்கள் இப்போ அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை, சகோதரர்களுடன் நல்ல உறவு பேணி காக்கக்கூடிய தன்மை, நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும், புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும். ஆனால் குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். ஏன்னா சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். எப்போ இப்ப பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? குடும்பத்தில் சலசலப்பு வராமல் பார்த்து கொள்வது. ஏன்னா சனி எங்க பார்க்கிறாரோ அங்க ஒரு இக்கணம் வைப்பார். ஒரு மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் சில குறைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப என்ன, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும், தன விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டா சரியாக இருப்பதும், யாருக்கும் முன்பின் தெரியாதவருடன் பணத்தை டீல் பண்ணும்போது எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த வருடம், இந்த தமிழ் வருடம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே நான்காம் அதிபதி எங்க உட்கார்ந்திருக்காருன்னா ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நான்காம் அதிபதியானா வீடு, வண்டி, வாகனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அந்த வீடு வாகனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப நினைத்தது காரியங்கள் நடக்கக்கூடிய, வீடு, வண்டி, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பை பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்க ராசியில போய் அமர்ந்திருக்கார். அப்போ என்ன நடக்க போகிறது? குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா குரு பகவான் குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் வருடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ யாரெல்லாம் இந்த மேசராசி என்பர்கள் கடந்த வருடங்கள் சில குழந்தைகள் பிறப்புக்கு தள்ளி போட்டு அந்த ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக சில குறைகள் இருந்து கொண்டிருந்ததோ அது அத்தனையும் நிவர்த்தியாக கூடிய ஒரு வருடமாக அமையும். குழந்தைகளால் அன்னோனியம் பெருக்கும். குழந்தைகளால் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தவர்கள், குழந்தையோடு சில கருத்து வேறுபாடோடு பிறந்தவர்கள் அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம், இந்த தமிழ் வருடம் ஒன்றிணைக்கக்கூடிய, குழந்தைகளால் நன்மை பெறக்கூடிய, இன்னார் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வருடம் சிறப்பு பெறும். குழந்தை நலன் சிறப்புடையதாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மேசராசி அன்பர்கள். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என சனி பகவான் ஆறாம் பார்வை தனது சம சப்தம பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அந்த கடன் என்கின்ற தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறது. அப்போ எதையாவது கடனை வாங்கி அதை இதையும் பண்ணணுங்கிற தன்மை கொடுத்து விடும். அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும். ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வதும், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இந்த மேசராசி என்பர்கள் உள்ளே போகக்கூடாது. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு வருடம் 2 வருடங்கள் அதுக்குள்ளேயே இருந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுத்து அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஸோ அதனால் அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஏழாம் இடம் என்பது திருமணம் அல்லவா? அப்போ திருமண விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இந்த தமிழ் வருடத்தில் 2025 மேசராசி அன்பர்களுக்கு டக்கு டக்குன்னு திருமணம் நடக்கும். ஏன் சொல்கிறேன்? குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார், பாக்யாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது குரு பார்க்கின்ற இடங்கள் கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த வருடம் உண்டு. திருமணம் நடக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யலாம், ஒரு வீடு கட்டி உள்ளே போகலாம், புண்ணியர்ச்சனை வைக்கலாம், அல்லது குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் வருடத்தில் சிறப்பு பெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதாவது ஒரே வார்த்தையில் சொன்னால் ஜாம் ஜாம் அப்படின்னு நினைத்த காரியங்கள் செயலாற்றக்கூடிய ஒரு நல்ல வருடம் தான் இந்த விசுவாசு வசு வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு. சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே நான் ஒரு வெளிநாட்டுக்கு போக முடியல, ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி நான் எடுத்துட்டு இருக்கிறேன், சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னா இந்த தடைகள் அத்தனையும் விளக்கக்கூடிய தன்மை. உங்க வெளிநாட்டு போகக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. 9ஆம் இடம் என்பது டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்ப டிராவல் என்ன? ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை, நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு உண்டு. ஸோ என்ன விஷயத்துக்காக நீங்க நகர்வீங்க? ஒரு வேலை விஷயத்துக்காக நகர்வீங்க, அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகளுக்காக போவீங்க, அல்லது ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது, அல்லது வெளிநாட்டிலேயே போய் நான் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைத்து கடல் தாண்டக்கூடிய அமைப்பு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மேசராசி என்பர்கள் நீங்கள் கடல் தாண்டுவீங்கள், ஊரை தாண்டுவீர்கள். அதாவது இந்த ஸ்டேட்டு விட்டு அந்த ஸ்டேட்டுக்கு போவீங்க, இந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் போவீங்க. ஸோ இப்படி மாறுதல்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்திலும் சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். என ராகு பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகு பொதுவாகவே உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது நன்மைகளை தருவார். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது ராகு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. ராகுனால் என்ன? வெளிநாடு, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு. அப்போ இந்த ராகு 11ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்து குருவினுடைய பார்வை பெறுகிறதல்லவா, அப்ப பிரம்மாண்டமான சில தன்மைகள் உங்களுக்கு தோற்றுவிக்கும், லாபங்கள் பெருகும், செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, படித்த படிப்புக்குண்டான வேலை டக் டக்குன்னு கிடைச்சிரும். எதிர்பாராத சில விஷயங்கள் நன்மையாக நடக்கக்கூடிய தன்மை. எதெல்லாம் கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லி அந்த கஷ்டத்தோடு அனுபவித்து கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் இந்த வருடங்கள் அந்த கஷ்டத்தின் மூலமாகவே நல்ல திடீர் லாபங்கள், அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுத்திவிடும். அப்போ ராகுவை குரு அதாவது குரு ராகுவை பார்க்கிறார். அப்போ ராகு பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான வளர்ச்சி, பெரிய வீடு கட்டுறது, பெரிய வாகனங்கள், லக்ஸரியான ஒரு வாகனங்களை வாங்குவது, பிரம்மாண்டமாக எதையாவது ஒன்று பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உருவாக்கி தரும். ஆனாலும் இந்த சனி பகவான் 12இல் இருக்கின்றதுனால இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது. அது விரய சனியாக இருக்கிறது. அப்போ விரயத்தை ஏற்படுத்தும். அப்போ என்ன, ஒரு விரயம் செய்யணும் அப்படின்னா காசு வரணும்லவா? அப்போ காசையும் கொடுப்பார், விரயத்தை கொடுப்பார். அப்போ வருமானம் வரும், செலவும் வரும் அப்படிங்கிற அர்த்தம். தூக்கத்தையும் கெடுக்கும், அதற்கான உழைப்பையும் நீங்கள் போடுவீர்கள் என்று அர்த்தம். அப்போ எந்த அளவுக்கு காசு வருதோ அந்த அளவுக்கு உழைப்பை போடுவீங்க. அப்போ முதலீடு பண்ணுவீங்க, அதாவது செலவு செய்வீங்க, திருமண செலவுகள் செய்வீர்கள்.
குழந்தைகளுக்காக வெளிநாட்டு படிப்புக்கான செலவு செய்வீர்கள். ஒரு தொழில் இருந்தீங்கன்னா தொழில் அபிவிருத்திக்காக சில விஷயங்களை செய்வீர்கள். இப்படி செலவு செய்யக்கூடிய தன்மை இருக்கு. அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம் இந்த மேசராசி என்பர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த தமிழ் வருடம் மேசராசி என்பவர்களுக்கு உயர்வை தரும். ஜாம் ஜாம்னு வாழக்கூடிய ஒரு நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்றது, இதுவரைக்கும் ஒரு உயர்வு இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய, சாதனைகளை புரியக்கூடிய ஒரு அற்புத வருடமாக இந்த மேசராசினருக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறும். தசா புத்தியினுடைய அடிப்படையிலையும் பலன்கள் மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தசாநாதன் நல்ல சுபர்களோட சேர்ந்திருந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்று தசை நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். அதே உங்கள் தசாநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட தொடர்பு ஏற்பட்டு 6, 8, 12 அமர்ந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுனுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு போராட்டங்கள் இருக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், ஸோ அதை பொறுத்து இந்த வருடம் 2025 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவே, ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் நம்முடைய ஆபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.